Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ, டெட் எக்ஸாம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டெட் எக்ஸாம் நம்மளுடைய ஆனுவல் பிளானர்லேயே கிடையாது. ஆனால் சடன்லியா இந்த டெட் எக்ஸாம்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த டெட் எக்ஸாமுக்கான டேட்டு எப்போன்னா நவம்பர் மந்த் ஒன்னாம் தேதி, நவம்பர் மந்த் ரெண்டாம் தேதி, இந்த ரெண்டு நாள்லையுமே பேப்பர் ஒன் பேப்பர் டூ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டும் டென்டென்டிவ் தான். கண்டிப்பா அந்த டேட்ல இருந்து ஒரு one or two weeks extend ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த டெட் எக்ஸாம்ஸ்க்கு நான் ஆல்ரெடி சப்ஜெக்ட் நாலேஜோட இருக்கேன் சார், நான் படிச்சிட்டு இருந்திருக்கேன், ஏற்கனவே நான் நிறைய டெஸ்ட் எழுதியிருக்கேன், இல்லை லாஸ்ட் இயர் எக்ஸாம்லேயே நான் எக்ஸாம் எழுதி ஒரு நியரஸ்ட் ஸ்கோர் பண்ண முடியும், நியரஸ்ட் மார்க் வந்துட்டு ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்ற மாணவர்களுக்கு வீட்டில இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல டெஸ்ட் எழுதுற மாதிரி சூப்பரா ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்ச் ரெண்டு டைப்ல உங்களுக்கு கொடுக்குறோம். நம்பர் ஒன், உங்களுக்கு பிரிண்டடா எல்லா கொஷின் பேப்பரையுமே வீட்டுக்கு இமீடியட்டா சிங்கிள் ஸ்லாட்லேயே சென்ட் பண்ற மாதிரி ஒன்றும், உங்களுக்கு மொபைல் ஆப் மூலியமா டெஸ்ட் எழுதுற மாதிரி ஒன்றும், ரெண்டு டைப்பா நம்ம கொடுக்குறோம். அந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம எப்படி நடத்துறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சூப்பர் டெஸ்ட் பேட்ச் இப்போ நியூவா நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். இமீடியட்டா இந்த டெஸ்ட் உடனே ஸ்டார்ட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு டூ தௌசண்ட் வரைக்கும் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபரும் பண்றோம். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டெட் எக்ஸாம் நம்முடைய பயிற்சி மையத்துல மூன்று டெட் இது வரைக்கும் நடத்தியிருக்கோம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எண்பத்தி ரெண்டு மார்க்குக்கு மேல எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேட் லெவல்ல ரெண்டு வருஷம் டாப் மார்க் கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கோம். அதே போல இந்த வருஷமும் சூப்பரான ஒரு டாப் மார்க் கொடுக்க போறோம். அதுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் இப்ப ஸ்டார்ட் பண்றோம். இந்த டெட் எக்ஸாம்ல தகுதி தேர்வுல பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்கு வந்த பேப்பர் ஒன் மாணவர்கள், எஸ்ஜிடி மாணவர்கள் நம்ம பயிற்சி மையம் மூலியமா நூத்தி அறுபது பேர் வெற்றி பெற்று இப்போ டீச்சர் போஸ்டிங்ல இருக்காங்க. அதுல பெரும்பாலும் மாணவர்கள் டெஸ்ட் பேட்ச் மூலியமா பிராக்டிஸ் பண்ணவங்க. அது மட்டும் இல்லாம பிஆர்டி எக்ஸாம் அந்த நியமன தேர்வுல நம்ம பயிற்சி மையத்திலிருந்து நூத்தி இருபது மாணவர்கள் இப்ப வெற்றி பெற்று ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு சூப்பரான ரிசல்ட் இதுக்கு முன்னாடி டெட் எக்ஸாம்ல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விரைவில் நியமன தேர்வும் அறிவிக்க போறாங்க. நியமன தேர்வுல அனைத்து மேஜருக்குமே நம்மளுடைய பயிற்சி மையத்துல வகுப்புகள் கொடுக்க போறோம். ரைட், இப்போ இந்த test batch TET paper one paper டூக்கு நாம எப்படி நடத்துறோம் அப்படிங்கிறத இந்த ஸ்லைட்ஸ்ல பார்க்கலாம். ரைட், இப்போ first TET paper one paper two இதுக்கான டெஸ்ட்ல பேப்பர் ஒன்னுக்கு எவ்வளோ டெஸ்ட் டோட்டலாக கொடுக்குறோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணி தரோம். அதில் பதிமூணாயிரம் கேள்வி பதில்கள் இருக்கும். பேப்பர் டூ ஆர்ட்ஸ் மேஜர்ல நூத்தி முப்பது டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தரோம். அதுல ஒன்பதாயிரத்தி ஐநூறு கேள்வி பதில் இருக்கும். அதுபோல பேப்பர் டூ சயின்ஸ் மேஜருக்கு நூற்றி பதினஞ்சு டெஸ்ட் கொடுக்குறோம். எட்டாயிரம் கேள்வி பதில் இருக்கும். இந்த டெஸ்ட் எல்லாம் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுக்குறோம். இந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் எப்படி இருக்குன்னா, sixth, seventh, eighth, ninth, tenth, தேவைப்படுற இடத்துல லெவன்த்து, டுவெல்த்து அந்த மாதிரி இருக்கும். டேர்ம் வைஸ் கொடுக்குறோம். அதாவது இப்போ பெரிய புக்காக இருந்தால் உங்களுக்கே தெரியும், tenth term one term two, eighth term one term two, sixth term one term two, அந்த மாதிரி டேர்ம் வைஸாகவும் அந்த டெஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாபிக் வைஸ், அதாவது ஒவ்வொரு இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் டாபிக் வைஸாகவும் டெஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் full book sixth to tenth வரைக்கும் ஒரு டோட்டலில் ஒரு டெஸ்ட். அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் புக் வைஸ் டெஸ்ட்டும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் புக் பேக், ஒவ்வொரு லெசன்ஸ்க்கு பின்னாடியும் புக் பேக் கொஸ்டின்ஸ்னு இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுல இருந்து அதிகமான கேள்விகள் வரும். அந்த மாதிரி புக் பேக் கொஸ்டின்ஸும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் previous year question and answers, கடந்த தேர்வுகளில் வைக்கப்பட்டது அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸையும் கொடுக்குறோம். லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம செவன் டைப் ஆஃப் டெஸ்ட்டை வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ரைட், சப்ஜெக்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். அதாவது பேப்பர் ஒன் அப்படின்னா பதினோரு சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. Tamil, English, psychology, history, geography, economics, civics, maths, physics, chemistry, biology. அதாவது இந்த சோசியல் அப்படின்ற இடத்துல ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ் அப்படின்னு வந்துடும். சயின்ஸ்ன்ற இடத்துல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜின்னு வந்துடும், மேக்ஸ்ன்னு வந்துடும். ஸோ இது பேப்பர் ஒன்னுக்காக பதினோரு சப்ஜெக்ட்ஸ். பேப்பர் டூ ஆர்ட்ஸ் மேஜருக்காக ஏழு சப்ஜெக்ட்ஸ் வரும். பேப்பர் டூ சயின்ஸ் மேஜருக்கு ஏழு சப்ஜெக்ட்ஸ் வரும். ஓகே, இந்த மாதிரி நம்முடைய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். அதே மாதிரி இந்த டெட் எக்ஸாமை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. டெட்டு தானே அப்படின்னா இந்த டெட்டில் தான் அதிகமான தோல்விகள் நடக்குது. நிறைய மாணவர்கள் வெற்றி பெறவே முடியறதில்ல. அந்த எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மார்க் இப்போ தேவை, அந்த மார்க்கே எடுக்க முடியாம நிறைய மாணவர்கள் வந்து சிரமப்படுறாங்க. அதுபோல இந்த ஜிஓல கம்யூனிட்டி வைஸா எஸ்டி மாணவர்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் சக்சஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க, மார்க்கை வந்து குறைச்சிருக்காங்க. அது நோட்டிபிகேஷன்ஸ்ல போட்டிருக்கோம், நீ பார்த்துக்கலாம். அதே போல மற்ற பிசி, எம்பிசி, ஷெட்யூல்டு கம்யூனிட்டி இவங்க எல்லாத்துக்குமே எண்பத்தி ரெண்டு மார்க்ல இருந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மார்க் அது வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நீங்க நோட்டிபிகேஷன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரைட், இப்போ இந்த டெட் எக்ஸாம்ல மூன்று லெவல்ல நாங்க வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். ஒன்னு ஈஸி லெவல், இன்னொன்னு மீடியம் லெவல், இன்னொன்னு டஃப் லெவல். எல்லா தேர்வுலையுமே கவர்மெண்டால நடத்தப்படக்கூடிய அனைத்து தேர்வுலையுமே கண்டிப்பா ஒரு அறுபது சதவீதம் செம்ம ஈஸியா இருக்கும். யாரு வேணாலும் அந்த டெஸ்ட்டை போய் எழுத முடியும். அடுத்தது ஒரு நாற்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் மாடரேட்டா இருக்கும், மீடியமா இருக்கும் கொஸ்டின்ஸ். அதாவது கொஞ்சம் புரிஞ்சும் புரியாம இருக்க மாதிரி இருக்கும். அதை ஓரளவுக்கு படிச்சவங்க எழுத முடியும். அடுத்தது ஒரு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கடினமா தான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஃபில் பண்றது தான் சக்சஸ் ஆகும். அப்போ அந்த இடத்துல நீங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னா நாங்க என்னென்ன மெத்தடை இப்போ இந்த டெட்டுக்கு ஃபாலோ பண்றோமோ, இந்த டெஸ்ட்டுக்கு ஃபாலோ பண்றோமோ, அதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணா ஈஸியா உங்களால சக்சஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நாம இந்த டெஸ்ட் பிளானை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரைட், மொத்தம் இப்போ இன்னைய டேட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பது நாள் மினிமம் இருக்கு அப்படின்னா அந்த எண்பது நாளையில நம்ம அறுபது நாளையில டெஸ்ட்டை முடிக்கணும். அப்பதான் பேலன்ஸ் இருக்க டைம்ல ரிவிஷன் பண்றதுக்கு சரியா இருக்கும். அப்ப அறுபது நாள் இருக்கு அப்படின்னா இப்ப நாம கொடுக்கக்கூடிய paper one, paper two arts, paper two science, இதை எல்லாமே பர் டே மூணு டெஸ்டாவது நீங்க எழுதணும். அப்ப அந்த மூணு டெஸ்ட் நீங்க எழுதணுங்கிறது வேற, நல்லா படிச்சு எழுதணும் அப்படிங்கிறது வேற. அப்ப நல்லா படிச்சு எழுதணும் அப்படின்னா நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரமாவது படிக்கணும். அப்படி படிச்சாதான் வெற்றி பெற முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த தேர்வா இருந்தாலும் சரி எழுதுறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் தேவை. ஆனா ஜெயிக்கிறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும்ல. எழுதுறதுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் எனக்கு கூட இருக்கு, ஜெயிக்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன் அதை பர்ஃபெக்டா படிக்கிறவங்களுக்கு தான் இருக்கு. அப்போ உயிரை கொடுத்து படிக்கணும், அப்பதான் வெற்றி பெற முடியும். அப்போ அந்த மாதிரி பர் டே ஃபைவ் ஹவர்ஸ் நீங்க படிக்கணும். அது இல்லாம ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரமாவது நீங்க டெஸ்ட் எழுதணும். அப்ப இந்த த்ரீ டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு டெஸ்ட் ஆவரேஜா நூறு மார்க், நூறு கேள்வின்னா நான் மூணு டெஸ்ட் எழுதுனா கூட மூணு மணி நேரம் தேவை. அப்போ மினிமமே உங்களுக்கு நான் ரெண்டு மணி நேரம் டெஸ்ட் எழுத சொல்றேன். அப்போ உங்களுக்கு ஒரு minimum two to three hours நீங்க வந்து கண்டிப்பா நீங்க டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அப்ப டோட்டலா பாருங்களேன், ஒரு நாளைக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கணும். மினிமம் எயிட் ஹவர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கணும். So two to three hours நீங்கள் டெஸ்ட் எழுதணும், ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கணும், எழுதின டெஸ்ட்டை ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்க்கணும். அப்படி எயிட் ஹவர்ஸ் நீங்கள் படித்து நாம் வைக்கிற டெஸ்ட்டில் ஆவரேஜாக செவன்ட்டி பர்சன்ட் நீங்கள் மார்க் எடுத்தால் இந்த டெட் எக்ஸாமில் கண்டிப்பாக நூறு மார்க் உங்களுக்கு கேரண்டி, நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிட முடியும். இப்போ இந்த டெட் எக்ஸாம் சார் நீங்க எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா போதும்னு சொல்றீங்க, அப்ப அதுக்கு தகுந்தாப்புல படிக்கலாமான்னா பேப்பர் ஒன் எடுக்கக்கூடிய மாணவர்களா இருந்தா நீங்க ஸ்டேட் மார்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதுதான் நியமன தேர்வுக்கான சிலபஸ். அப்ப அங்க உங்களுக்கு செம்ம ஈஸியா இருக்கும். பேப்பர் டூ படிக்கிற மாணவர்களா இருந்தா நீங்க ஒரு நூறு மார்க்குக்கு எய்ம் பண்ணி நல்லா பர்ஃபெக்டா படிச்சீங்கன்னா இந்த எண்பத்தி ரெண்டுலாம் அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடுவீங்க. அப்ப அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்கணும். ரைட், இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு டைப் ஆஃப் டெஸ்ட், ஒன்னு ஆன்லைன் டெஸ்ட். இந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குன்னா எங்களுடைய மொபைல் ஆப்ல எனி டைம் நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். அந்த டெஸ்ட்டுக்கான மார்க்கும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ரைட் கொஸ்டின் ராங் கொஸ்டின்ஸ் நீங்க பார்த்துக்கலாம். பிடிஎஃபா இதை டவுன்லோடும் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு டைப்பு. இது மொபைல் ஆப் மூலியமா கண்டக்ட் பண்றது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரிண்டட் மெட்டீரியல்ஸ், அதாவது பிரிண்டட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். இந்த பிரிண்டட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை உங்களுக்கு இப்போ ஒரு ஷெடியூல் கொடுப்போம். அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நூற்றி எழுபத்தஞ்சு டெஸ்ட் இருக்கு, நூற்றி பதினஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அத்தனை கொஸ்டின் பேப்பரையுமே பிரிண்ட் அவுட் போட்டு இமீடியட்டா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம் வித் ஓஎம்ஆர் ஷீட்டோட.
இது ஒன் டேலேயே உங்கள் கைக்கு கிடைச்சிரும். இதில் டெஸ்ட் கொஷின் வித் ஆன்சரோட நாங்கள் கொடுத்துருவோம். அப்போ இதை நீங்கள் ஓனாவே உங்கள் கையில் பேப்பர் வச்சுட்டு நீங்கள் எப்படி ஃபைனல் டெட் எக்ஸாம் எழுதுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்க முடியும். ஸோ இப்படி ரெண்டு டெஸ்ட்டில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே ரைட். இப்போ இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பேப்பர் ஒன்னா இருக்கு அப்படின்னா இந்த பேப்பர் ஒன்னுக்கான ஃபீஸு சிக்ஸ் தௌசண்ட் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு நம்ம கொடுக்குறோம். எதுக்கு? ஆன்லைன் மோடு. எனக்கு கொஷின் பேப்பர் வேண்டாம், நான் மொபைல் ஆப் மூலிமா எழுதிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஃபீஸு. இதுக்கு டிஸ்கவுண்ட் டூ தௌசண்ட், அப்போ ஃபோர் தௌசண்ட் ஃபைனல் ஃபீஸ். எதுக்கு? ஆன்லைனில் பேப்பர் ஒன் நான் எழுதிக்கிறேன் சார் அப்படின்னா நாலாயிரம் ரூபாய். இல்லைங்க சார் பிரிண்ட் போட்டு எல்லாம் வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுங்க அப்படின்னா இந்த பேப்பர் ஒன்னுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஃபீஸு, ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்டு, ஐயாயிரம் ரூபாய் என்னுடைய ஃபீஸு. அப்போ இந்த டெஸ்ட் ஃபுல்லாக அந்த நூற்றி எழுபத்தஞ்சு டெஸ்ட்டும் உங்களுக்கு கொரியர் மூலிமா வீட்டுக்கு வந்துடும். வித் கொரியர் சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீ தான். ரைட். இந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இதுக்கான சார்ஜ் பேப்பர் ஒன். அடுத்து பேப்பர் டூ. இந்த பேப்பர் டூனுடைய ஆன்லைன் ஃபீஸ், நான் வந்து மொபைல் ஆப் மூலிமா டெஸ்ட் எழுதிக்கிறேன் அப்படின்னா five thousand fees, two thousand discount, three thousand தான் அதனுடைய ஃபீஸு. இல்லைங்க சார் இதுவே இது வந்து ஆர்ட்ஸ் மேஜருக்கும் இதே தான், சயின்ஸ் மேஜருக்கும் இதே தான். ரைட். இல்லைங்க சார் எல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டுருங்க, வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுங்கன்னா five thousand fees, thousand discount, four thousand இதனுடைய காஸ்ட்டு. இது பிரிண்ட் அவுட் போட்டு வீட்டுக்கு உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். இதுதான் இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துட்றேன், ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சாம்பிள் டெஸ்ட் பார்க்கணுங்க சார், எப்படி இந்த கொஷின்ஸோடைய குவாலிட்டி இருக்குன்னு செக் பண்ணணும் அப்படின்னா இந்த இந்த டெஸ்டோடைய டோட்டல் டைம் டேபிள் கொடுங்க அப்படின்னா அதனுடைய ஷெடியூல்டு வேணும். டைம் டேபிள் அதாவது நாங்கள் கொஷின் பேப்பர்லாம் கொடுத்துருவோம், அதுக்கான டேட்டுன்றது உங்கள் டோட்டலாக number of questions divided by sixty days போட்டு பர் டே த்ரீ டெஸ்ட் எழுதிக்கோங்க. அதை எந்த டெஸ்ட் வேணாலும் எழுதிக்கலாம். இதுக்கு நீங்க டைம் டேபிள் கொடுங்கன்னு கேட்க வேண்டாம், உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். இந்த டெஸ்ட் படிக்கிறதுக்கு உங்ககிட்ட புத்தகம் உங்ககிட்ட இருக்கணும். அகாடமியில புக்கு இதுக்கு இந்த டெஸ்ட் பேட்சுக்கு இந்த ஃபீஸ்க்கு கிடையாது, தனியாக ஃபீஸ் பே பண்ணால் கிடைக்கும். ஆனால் உங்ககிட்ட புக்கு இருந்தால் அது தேவையில்லை. Okay right. அடுத்தது இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல்டும் இந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் அண்ட் ஆன்சர் சாம்பிள்ஸும் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் TET paper one test batch, TET paper two உங்கள் மேஜர் என்னவோ இந்த மாதிரி எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான இந்த சாம்பிள் டெஸ்ட்டும் சாம்பிள் ஷெடியூல்டும் நான் சென்ட் பண்ணிடுறேன். அடுத்தது இந்த ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான ஜிபே நம்பர், அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே அப்படியே ஒரு எஸ்ஏ மாதிரி இருக்கும், நீங்கள் என்னென்ன பண்ணணுன்றதெல்லாம் சொல்லியிருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் டெட் எக்ஸாமுக்கு உங்களுக்காக சூப்பராக நம்ம ஃபியூச்சர் விஷன்லேருந்து ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கும். நல்லா கான்ஃபிடென்ட்டோட படிங்க, நிச்சயம் இந்த டெட் எக்ஸாமில் உங்களால் வெற்றி பெற முடியும். வேற எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.